அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பின் நண்பன் தம்பன். தம்பனின் தமிழ் மாலை யூடியூப் சேனலுக்காக பதிவிட விரும்புகின்ற பதிவு, கனடாவினுடைய கனடியன் மெக்னிக்கல் சந்தையில் அமைந்திருக்கின்ற ஒரு உள்ளரங்க விளையாட்டு பகுதி. இங்கு பெரும்பாலும் முதியவர்களே இந்த இடங்களிலே பூப்பந்தாட்டம் மற்றும் கூடைப்பந்தாட்டம் ஆகிய இரு விளையாட்டுகளிலும் ஈடுபட்டு வருபவர்கள். இப்படி ஒரு மைதானம் தற்பொழுது கரவெட்டி மகேசன் விளையாட்டுக் கழகத்தில் அமைக்கப்பட்டு வருகின்றதும் குறிப்பிடத்தக்கது. பூப்பந்தாட்டமும் சிறிய அளவிலான ஒரு கூடைப்பந்தாட்ட விளையாட்டும் விளையாடக்கூடியதான ஒரு உள்ளரங்க மைதானம் தற்பொழுது அமைக்கப்பட்டு வருகின்றது. மிக நேர்த்தியான முறையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பூப்பந்தாட்ட மைதானம் இதுவரை நேரமும் வயது வந்தவர்கள் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த இடத்திலே மூன்று போட்டிகள் ஒரே நேரத்தில் இடம்பெறக்கூடியதான பேட்மிண்டன் முறையிலான போட்டிகள் இடம்பெறக்கூடியதான ஒரு மைதானமாக அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. உதாரணமாக இது ஒரு போட்டி இடம்பெறுவதற்கான ஒரு பகுதி, பூப்பந்தாட்டம் உள்ளரங்க மைதானமாக இருக்கின்றது.